வணக்கம், நான் உங்கள் பாரதியின் செல்லம்மா. இன்னைக்கு நம்ம மனசே ரிலாக்ஸ் பீஸில் 4வது எபிசோட் பார்க்க போகிறாங்க. அதோட தலைப்பு அவர்களுக்கு அது ஹாரர்ஸ்கோப். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கை பெரும்பாலும் பயத்தில் தான் கரையுது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பயம் இல்லையா? அதை பற்றி தான் இதில் சொல்ல போகிறாங்க. வீட்டில் இருக்க இருட்டை விரட்டுறதுக்காக ஒருத்தர் என்ன பண்ணாராம், வாளி வாளியாக இருட்டை கொண்டு போய் வீதியில் கொட்டிக்கிட்டு இருந்தானாம். கேட்கவே சிரிப்பா இல்லை? எத்தனை வருஷம் அப்படி செஞ்சாலும் இருட்டை சுற்றியே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இருட்டை எப்படிங்க வெளியேற்ற முடியும்? ஒளி இல்லாமல் இருக்கிறது தான் இருட்டு இல்லையா? இதை விரட்டுறதுக்கு, இருட்டை விரட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன விளக்கை ஏற்றி வச்சா போதும். பயமும் இருட்டு மாதிரி தாங்க. பயம்னா என்ன அப்படின்னா, அன்பு இல்லாமை தான் பயமா. அன்பு என்ற விளக்கை ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா பயம் மறைஞ்சிருமா. இது இன்னும் புரியலை அப்படின்னா இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி காதல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் இடையில மலரக்கூடிய காதல் அப்படிங்கிறது ரொம்ப அருமையானது, நம்பிக்கை மிகுந்தது. நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அங்கே வந்து காதல் பிறக்குது. இதை சூப்பி இலக்கியத்துல வர முல்லா நஸ்ருதீன் வாழ்க்கையை ஒப்பிட்டு ஒரு கதை சொல்றாங்க. முல்லா நஸ்ருதீனுக்கு அன்னைக்கு காலையில தான் கல்யாணம் ஆயிருந்துச்சாம். அவரு தன்னுடைய புது மனைவியை கூட்டிக்கிட்டு ஒரு ஆற்றுக்கு நடுவுல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போறதுக்கு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஆறுல ஒரு சுழற்சி உருவாகுது, படகே ஆடுது. பயணம் செஞ்சவங்க எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பயப்படுறாங்க. என்னடா பண்றது அப்படின்ட்டு எல்லாரும் வந்து மரண பயத்துல இருக்கும்போது முல்லா மட்டும் பயப்படாம ரொம்ப அமைதியா ரொம்ப மௌனமா இருந்தாராம். இதை பார்த்த புதுப்பெண் கேட்குறாங்களாம், உங்களுக்கு பயமா இல்லையா என்று கணவரை ஆச்சரியத்தோடு கேட்குறாங்க. அதற்கு முல்லா சொல்றாரு, முல்லா பதில் எதுவும் சொல்லலை. என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட இடுப்புல இருக்கக்கூடிய கத்தி எடுத்து வேகமா ஓங்கி தன்னுடைய மனைவியை குத்துற மாதிரி போய் பக்கத்துல நிப்பாட்டுறாங்க. எப்படி இருக்கும் நமக்கு? வேற யாராவது நம்மளை குத்த வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பொண்ணு பயத்துல நம்ம அவங்கள ஏதாவது செஞ்சிருவோம். இதுவே நம்ம அம்மாவோ இல்லை நமக்கு ரொம்ப பிரியப்பட்டவங்க யாராவது கத்தி எடுத்து குத்த வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏ சும்மா இரு, அங்கிட்டு போய் விளையாடு அப்படின்னு சொல்லுவோம்ல. அது மாதிரி அந்த மனைவியும் என்ன பண்றாங்க அப்படின்னா பயப்படாம என்னன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ஹஸ்பண்ட் கேட்குறாங்க, முல்லா கேட்குறாரு, உனக்கு பயமா இல்லையா? நான் தான் கத்தியை வச்சுட்டு குத்த வரேனே, உனக்கு பயமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ஒய்ஃப் சொல்றாங்களாம், கத்தி வேணா ஆபத்தானதா இருக்கலாம், ஆனா அந்த கத்தியை பிடிச்சிருக்கிறது யாருன்னா என் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்க என்னோட வீட்டுக்காரர் தானே, நான் அதனாலதான் பயப்படல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு திருப்பி முல்லா நஸ்ருதீன் சொல்றாங்க, அது போலதான் எனக்கும் இந்த அலைகள், இந்த சுழற்சி இதெல்லாம் வேணும்னா பயமா இருக்கலாம், ஆனா இதை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறார் பத்தியா அல்லாஹ், அவர் வந்து அன்புமயமானவர், அதனால எனக்கு பயம் இல்லை என்றாராம் முல்லா நஸ்ருதீன்.
முல்லா நசுருதீனுக்கு கடவுள் மேல அவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சுங்க. அதனால நான் அன்பு அதிகமா இருந்துச்சுங்க. அல்லாஹ் மீது அவருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அவருக்கு அன்பும் இருந்திருக்காது. அன்பு இல்லைன்னா அந்த இடத்துல தன்னால பயம் வந்திருக்கும். முல்லாவும் அன்னைக்கு பயணித்த மற்றவங்க மாதிரியே வந்து பயத்துல நடுங்கிட்டு இருந்திருப்பாரு இல்லையா? இந்த உண்மையை நம்ம வாழ்க்கையில நம்மளும் பொருத்தி பார்க்கலாம்ல. நமக்கு ஏன் பயம் ஏற்படுது அப்படின்னு யோசிக்கலாம்ல. ஏன்னா நமக்கு நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லைங்க. நம்மளை சுத்தி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஐயோ எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு நம்ம பயப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அர்த்தம் நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லாததுதான். எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தைரியம், தெனாவட்டு, திமிரு நமக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பேர் தான் நம்பிக்கை அப்படிங்கிறாங்க. நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோமா. இன்னொன்னு பல பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க, ஐயோ நான் கடவுளுக்கு பயந்தவன்பா அப்படிம்பாங்க. இதை நம்ம சுகபோதானந்தா என்ன சொல்றாரு அப்படிங்கிறாங்கன்னா, அந்த வார்த்தையே ரொம்ப அபத்தமானது அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்றாருன்னா, கடவுள் மேல அன்பு இருக்கணுமா. அன்பு இருந்தா இங்க நம்பிக்கை இருக்கும் இல்லையா? ஆனா கடவுள் மேல பயம் இருக்கக்கூடாது. கடவுள் மேல இருக்க வேண்டியது அன்பு தானே தவிர பயம் இல்லை அப்படிங்கிறாங்க. பயம் இல்லாமல் இரு அப்படின்னா பல விதமான மத நூல்களும் வந்து நேர்முகமா மறைமுகமா உணர்த்துது அப்படிங்கிறத சுவாமி விவேகானந்தர் சொல்றதா சொல்லியிருக்காருங்க. சிலர் தங்களோட ஜாதகத்தை தூக்கிட்டு போயிட்டு எனக்கு எப்ப வந்து மரணம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு ஜோசியரா மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது நமக்கும் தெரியும் தானே, நம்ம எத்தனை பேரை பார்த்துருக்கோம், என் ஆயுள் ரேகை எவ்வளோ வரைக்கும் இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அவங்கள பொறுத்த மட்டுக்கும் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஹாரஸ்கோப், அதாவது ஜாதகம் தான். எந்த நேரத்தில் நம்ம இறந்துருவோமோ அப்படிங்கிற பீதியிலேயே வந்து கவலைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். மரணம் பற்றி தாகூர் சொல்றாங்களாம், இந்த பூமியில நம்ம வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தாயின் தனங்கள்ல பால் வர செய்தவர் தான் நம்ம படைத்த இறைவன். அதனால நீ இறந்த பின்னால கூட நமக்காக இன்னொரு உலகத்தையே அந்த கடவுள் படைச்சு வச்சிருக்கலாம் இல்லையா? அதனால நம்பிக்கையோட இரு அப்படின்னு தாகூர் சொல்றாராங்க. பயப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, எதிர்காலத்தை பத்தி திட்டமிடலாம், தப்பு இல்லை. ஆனா எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கற்பனை வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் அப்படி நினைச்சு நம்ம பயப்படுறதுனாலதான் அந்த எண்ணம் தான் நம்ம மகிழ்ச்சியை பாழாக்குது. ஆமா தானே? நம்ம எதிர்காலத்துல வந்து ஒரு பாலிசி எடுக்கலாம், எதிர்காலத்துக்கு சேமிப்பு வைக்கலாம், எதிர்காலத்தை நினைச்சு என்னென்ன கனவு வேணுமோ காணலாம். ஆனா ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்னு நம்ம வந்து எதிர்மறையா நினைச்சோம் அப்படின்னா அங்கே எப்படிங்க சந்தோஷம் இருக்கும்? பணம் திருடு போகாமல் இருக்கிறது, அதை எங்கே வைப்பது, எப்படி வைக்கிறது, இல்லை இன்சூரன்ஸ் மூலமா எப்படி அதை ரெக்கவர் பண்றது அப்படின்னு வேணா நம்ம திட்டமிடலாமே தவிர அதெல்லாம் செய்யாம அதை நினைச்சு பயப்படுறதுல என்னங்க அர்த்தம்?
பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டோம் அப்படின்னு விபரீதமா நினைக்காதீங்க. உங்களை நீங்களே பலவீனமாக்கி கொள்ற எந்த எண்ணங்களையும் நீங்க மனசுல தூக்கி சுமக்காதீங்க. முதல்ல உங்களை மேல நீங்க எப்படி நம்பிக்கை வைக்கிறதுங்கிறத பத்தி சிந்திங்க. வாழ்க்கை நம்பிக்கையானதாக அன்பு மிகுந்ததாக மாறும் அப்படின்னு இந்த எபிசோட முடிக்கிறாங்க. வாழ்க்கைக்கு இன்னைக்கு இல்ல, வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவையான கதை தான் அப்படின்னு நான் அதை நினைக்கிறேன். என்னங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணீங்களா? இந்த கதையை உங்க வாழ்க்கையோட பொருந்தி வாழ்ந்து பாருங்க. நம்ம வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி பிறக்கும். நன்றி. நான் பாரதியின் செல்லம்மா.